சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ரகுராம் கிட்ட வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. புவனேஸ்வரி நல்லவங்க மாதிரி, ரகுராம் இப்பயே சொல்கிறேன், உங்களுக்கு எல்லாருக்கும் சின்னதாக மனக்கசப்பு இருந்தாலும் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. புவனேஸ்வரி, கதிர் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டான், இந்த விஷயத்தை வந்து யாருமே வந்து எதிர்பார்க்கல, அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த மாதிரிலாம் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க? என்னது நான் பிரச்சனை பண்ணுறேன்னா? புவனேஸ்வரி ஒரு விஷயத்த தப்பாக செய்ய மாட்டான்னு உங்கள் எல்லாருக்கும் வந்து தெரியணும். இப்போ உங்கள் மனசில் ஏதாவது ஒரு எங்கள் மாப்பிள்ளையை பற்றி சின்னதாக ஒரு குறை இருந்துச்சுன்னா இப்பயே சொல்லிடுங்க. என் பையன் தப்பான பையனா நானே இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடுறேன். எங்களுக்கு இவ்வளோ பெரிய கௌரவ குறைச்சலாக வந்து நடந்திருக்காங்க, இதையெல்லாம் எங்களால் ஜீர்ணிக்கவே முடியல. பந்தக்காலை நல்லபடியாக வந்து வச்சுட்டு போகலான்னு பார்த்தா இந்த வீட்டில் ஒவ்வொரு வாட்டியும் இது மாதிரிலாம் நடந்துக்கிட்டே இருக்குது. சொல்லுங்கள், இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடலாமா? யாருக்காவது துளி கூட ஒரு மனசில் கசப்பு இருந்தால் சொல்லிடுங்க. எங்கள் வீட்டு பையனை பற்றி தப்பாக வந்து புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடலாம். நான் ஏன் சொல்கிறேன்னா இப்படியெல்லாம் பேசாத, எங்களுக்கே தெரியாமல் தான் இதெல்லாம் நடந்துச்சுங்கிற மாதிரி ரகுராம் வந்து சொல்கிறாங்க. நான் சொல்லி முடிச்சிடறேன் ரகுராம், இப்போ அந்த பொண்ணு ஏதோ நல்ல விதமாக வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி பசுபதி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இதுவே அந்த பொண்ணு தப்பாக சொல்லியிருந்தா என்ன ஆயிருக்குது? எங்கள் வீட்டு பையனோட மரியாதைலாம் போயிருக்கும், நாங்கள் அசிங்கப்பட்டு போயிருப்போம். நம்ம ரெண்டு பேர் குடும்பமும் வந்து இத்தனை நாளாக பகையாக வந்து இருந்திருக்கு. தெரிஞ்சே வந்து தனத்துக்கு நாங்கள் கார்த்தியை கேட்ட மாதிரி ஒரு சீன் கிரியேட் ஆயிடுச்சுன்னா அதை எங்களால் தாங்க முடியாது, அதுக்காக தான் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா நீ கரெக்டாக தானே சொல்லியிருக்கேன்னு புவனேஸ்வரியும் பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பொண்ணு வருவா, ஏதாவது ஆதாரத்தை கொண்டு வரேன்னு சொல்லி கதிர் கூட திருப்பி வந்து பர்ஃபார்ம் பண்ணலாம். அப்படி பண்ணானா நீங்கள் ஒரு வேலை நம்பிட்டீங்கன்னா இந்த பொண்ணு நல்ல விதமாக எங்களை பற்றி சொல்லிட்டா உண்மையை எல்லா நேரத்துலையும் இதே மாதிரி நடக்காதுல்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். திருப்பியும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் மாப்பிள்ளையை பற்றி தப்பாக வந்து புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பேச மாட்டீங்கன்னு எந்த விதத்துலையும் வந்து சாக்கு போக்கெல்லாம் சொல்ல முடியாதுல்ல, அதனால தான் கேட்குறேன். இப்போ கல்யாணத்தை நிப்பாட்டணும்னா சொல்லுங்கள், எந்த விதத்துலையும் பிரச்சனையே இல்லை, நிப்பாட்டிடலான்னு சொன்னோன்னே அதெல்லாம் இல்லை, குறித்த நேரத்தில் குறித்த டைமில் கார்த்தி வந்து நிச்சயம் வந்து தாலி கட்டுவான் தனத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரகுராம் நீ வாக்குறுதி கொடுக்குற, ஆனால் இந்த வீட்டை பொறுத்தளவு கடைசி நேரத்தில் கூட மாப்பிள்ளை வந்து அடிக்கடி மாறுறாங்க, அதுவும் எனக்கு கவலையாக இருக்குது பார்த்துக்கன்னு சொன்னோன்னே இது ரகுராமோட வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் எஞ்சி வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் புவனேஸ்வரி வந்து நைட்டில் வந்து தன்னந்தனியாக பேசிகிட்டு இருக்காங்க. எதனாலடா அந்த பொண்ணு வந்து இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கா? கடைசி நேரத்தில் வந்து வித்யா நமக்கு சாதகமாக பேசிட்டா, இங்கே மட்டும் ஏதாவது ஒன்று தப்பாக நடந்திருக்கணும், கல்யாணம் மட்டும் நடக்காமல் இருந்திருந்தா உன்னை நானே பத்திரமா வந்து அமுச்சு வச்சிருப்பேன்னு புவனேஸ்வரி வந்து பேசுகிறாங்க. அத்தை அவள் ஏன் அப்படி பேசினான்னு நல்லாவே தெரியும், இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து தனம் தான். என்னது தனமா? ஆமாம், இந்த மாதிரி கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு கதிர் வந்து ஆவேசமாக திட்டம் போடுறாங்கிற விஷயம் வந்து தனத்துக்கு வந்து தெரியுமா? காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் தனம் வந்து கதிர் பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே போனனால திவ்யா கிட்ட வந்து பார்த்து பேசி முடிச்சுட்டு அவன் வீட்டை விட்டு வெளியே வரப்ப அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்து போனான். உடனே வந்து நீ இது மாதிரி எதுவும் சொல்லக்கூடாது, எனக்கு சாதகமாக தான் பேசணும்னு சொல்லி அந்த பொண்ணுக்கிட்ட பேசி முடிச்சிட்டா, நமக்காக சாதகமாக வந்து நின்றுருக்கா, சந்தோஷமாக தான் இருக்குங்கிற மாதிரி காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கதிர் ஒரு பக்கம் ரொம்ப சோகமாக வந்து, என்னடா அது இந்த குடும்பத்துக்கு நல்லது செய்ய வந்தா என்ன எல்லாரும் தண்ணி தெளிச்ச மாதிரி விட்டுட்டாங்க, காலையிலேருந்து இப்போ வரைக்கும் யாரும் சாப்பிட்டீங்களான்னு சொல்லி கூட கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் போயிட்டேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கதிர் வந்து சோகமாக நின்றுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மணி வந்து பேசுகிறாங்க சிவராமன்ட்ட, மாப்பிள்ள எனக்கு கொஞ்சம் நிறைய வேலை இருக்குது, நீங்கள் கொஞ்சம் எனக்காக இந்த வேலையெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லும்போது, கடையில் ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, துணி கடையில் வேறு ஆளே இல்லையா, சீனு வேறு ஸ்டாக் எடுக்கிறதுக்காக வெளியில் போகணும்னு சொல்லிட்டு இருந்தான். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் என்னாலையும் பார்க்க முடியாது, என்ன பண்ணுறது, தலைக்கு மேலே வேலை இருக்குது, இதில் கல்யாண வேலை வேறு நிறையா இருக்கேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மணியும் சிவராமனும், ஏங்க சாப்பிட வந்துடுவீங்களா அப்படின்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் கேட்குறாங்க. எங்கே சாப்பிட்றதுக்கெல்லாம் நேரம் இருக்குது, கடையிலேருந்து வந்தால் தான் வருவேன், இருந்தாலும் பார்த்துக்கங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு மணிவண்ணன் மட்டும் கிளம்பலான்னு இருக்கிறப்ப கதிரை வந்து பார்க்குறாங்க. உடனே வந்து 4 பேர் வராங்க. மணி, சிவராமன், பத்மா, பார்வதி 4 பேர் வந்து, ஏன்டா கதிர் இப்படியெல்லாம் பண்ணிட்டேன்னு சொல்லி சிவராமன் வந்து பேசுகிறாங்க. இந்த குடும்பத்தில் உன்னை விட்டு யாரும் தள்ளி போலடா, நீ தாண்டா இந்த குடும்பத்தை விட்டு தள்ளி வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லி சிவராமன் வந்து பேசுகிறாங்க. உனக்கு தனோட வாழ்க்கையை காப்பாற்றணும்னு தோணியிருக்கு, அது நல்ல முடிவு தான். ஆனால் உணர்ச்சி வசப்பட்டு உன் வயசுக்கு மீறின செயல்லாம் செஞ்சு இப்படி அசிங்கப்பட்டு நின்றுட்டியே, நான் சொல்கிறது தான் கரெக்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல சிவராமன். டேய் அவ்வளோதான்டா சொல்லுவேன், உன்னை இந்த வீட்டு பையனாக நினச்சி பேசிகிட்டு இருக்கேன், வெளியாலாம் நினச்சி பேச விட்றாத, அதுக்கப்புறம் என்னோட பேச்சும் வார்த்தையும் வேற மாதிரி இருக்கும், பார்த்துக்கடா, சும்மா சும்மா பேசியே உனக்கு புரிய வச்சுக்கிட்டு இருக்க மாட்டேன். ஏங்க இவனெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து விட்டதுனால தாங்க இவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் வந்துகிட்டு இருக்குன்னு பத்மாவும் பார்வதியும் அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. ஏண்டா கொஞ்சமாவது உனக்கு தோணுதாடா, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன்னா இந்த திட்டத்தை எப்படி போட்டு கொடுத்துருக்கணும், அது மட்டும் இல்லாமல் தெள்ள தெளிவாக உனக்கு சொல்லியிருப்பேன்ல மாப்பிள்ளை வந்து கரெக்டாக தப்பான்னு. அந்த இடத்துல வந்து மணி வந்து பேசுகிறாங்க. இல்லை சித்தப்பா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், நானே வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிக்கலாம், உங்களுக்கு தேவையில்லாமல் வந்து பாட்டத்தை கொடுக்க வேணாம் தான் நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கதிரு, இல்லைடா அடுத்த வாட்டி உனக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா சொல்கிறா, நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி மணி சொல்கிறப்ப, ஏங்க நீங்கள் சும்மாவே இருக்க மாட்டீங்களா, அவனே செஞ்சது தப்புன்னு சொல்லிட்டு இருக்கோம், இதில் அவனுக்கு ஐடியா வேற கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களா, எதுக்கு அண்ணங்கிட்ட திட்டு வாங்கணுமா அப்படின்னு சொல்லி பத்மா வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு கடையில் 1000 வேலை இருக்குல்ல, பார்த்து போயிட்டு வாங்க. டேய் சுதாரணமாக இருறா, உன்னால் இந்த கல்யாணம் வந்து நின்று இருந்துச்சுன்னா என்ன ஆகுறது, ஏற்கனவே வந்து சாருமதி வந்து கல்யாணம் ஆகாமல் இந்த வீட்டில் வந்து நின்றுக்கிட்டு மாயா வாழ்க்கையை எப்படி வந்து கெடுக்கணும்னு நினச்சி யோசிச்சுட்டு இருக்கா, நீ வேற எதுவும் பண்ணாதடா, பார்த்து புரிஞ்சுக்கடா அப்படின்னு சொல்லும்போது மணி, சித்தப்பா நீங்கள் கூட என்னை பற்றி புரிஞ்சுக்கலல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் வந்து கலைஞ்சு போகிறாங்க. சாப்பிட்டியான்னு கூட யாரும் கேட்கலையேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. கதிருக்கு நல்லாவே பசிக்குது அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஜானகி அத்தை வந்து வராங்க. வந்தானே, என்னத்த நீங்கள் அட்வைஸ் பண்ண போகிறீங்களா இல்லை திட்ட போகிறீங்களா? வந்ததுலேருந்து எல்லாரும் திட்டிக்கிட்டே இருக்காங்க. கதிர், உன் நிலைமையை பார்த்தா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. உன்னை அந்நியன் போல் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. நீ இந்த வீட்டோட பையன்டா. சீனுக்கிட்ட இது மாதிரிலாம் யாரும் பேசுவாங்களா? சீனு இந்த வீட்டிலே வளர்ந்த பையங்கிறனால இந்த வீட்டு பையங்கிற மாதிரி சொல்கிறதும் தப்பு. நீ இந்த வீட்டை விட்டு வெளியே இருந்ததுனால நீ இந்த வீட்டு பையன் இல்லைன்னு இப்போ அந்நியன் மாதிரி பேசுகிறதும் அதுவும் தப்பு தான். என்னை பொறுத்தளவு நீ இந்த வீட்டு பையன்தான், வாடான்னு சொல்லி டைனிங் டேபிளுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. சாப்பிட்டியாடா முதல்ல அப்படின்னு சொல்லும்போது சாப்பாடெலாம் நிறைய வச்சு முதல்ல சண்டையோ சச்சரவோ சாப்பிடணும் சரியா அப்படின்னு சொல்லும்போது, அத்தை நீங்களாவது என் வயிற்றுல இருக்கிற பசியை புரிஞ்சுக்கிட்டு சாப்பாடு வந்து போட்டீங்களே அப்படின்னு சொன்னோன்னே ஜானகி அத்தை வந்து தேம்பி தேம்பி வந்து அழுகுறாங்க. நீ இந்த வீட்டில் உட்காந்து சாப்பிட்டா யாரா சொல்லுவா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி, இப்படியெல்லாம் பேசாதடா, நீ இந்த வீட்டோட பையன்டா, என்ன தப்பான முடிவு எடுத்துட்ட, அதுவும் இந்த குடும்பத்தோட நன்மைக்காக தான் அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்துட்ட அப்படின்னு சொல்லும்போது, அத்தை நீங்கள் கூட புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லும்போது, டேய் திருப்பியும் பழசெல்லாம் பேசாதடா, உன்னோட அக்கறை அன்பு பாசம்லாம் இந்த குடும்பத்து மேலே அளவுக்கு அதிகமாக வச்சுருக்க, அதனால தான் நீ இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க, எங்கேயுமே தப்பு நடக்கக்கூடாதுன்னு. ஓகே என்னால் புரிஞ்சிக்க முடியுது, முதல்ல சாப்பிடு அப்புறம் பேசணுன்னே அப்படியே வந்து ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த வீட்டில் அத்தையாவது என்னை கைவிடாமல் இருந்தாங்களே, இந்த வீட்டை விட்டா எனக்குன்னு யார் இருக்கா? எனக்குன்னு அப்பா இருக்காங்களா, அம்மா இருக்காங்களா? எனக்குன்னு இருக்கிறது ரெக்ராமோ நம்ம ஜானகி அத்தையும் மட்டும்தானே. அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி நான் எந்த விஷயமும் செய்ய மாட்டேன். அவங்களுக்கு சின்னதாக கஷ்டம் வரதை பார்த்துக்கிட்டு என்னாலையும் வந்து சும்மா இருக்க முடியாதுங்கிற மாதிரி வேதனையோட அந்த இடத்துல கதிர் வந்து அழுதுகிட்டே வந்து பேசுகிறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது எல்லாத்தையும் பார்த்து நம்ம ஜானகியும் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இவன் யாரும் இல்லாமல் இத்தனை நாளாக வந்து தன்னந்தனியாக வளர்ந்தான், சொந்தங்கிற பேரில் நம்ம தானே பத்திரமா பார்த்துக்கணும். அவன் தப்பு செய்கிறானோ இல்லையோ தெரியாமல் நம்ம குடும்பம் நல்லா இருக்கும்னு நினச்சி தானே இது மாதிரிலாம் தப்பு செஞ்சான். அவனை போய் இது மாதிரிலாம் திட்டுறீங்க, என் மனசுக்கே கேட்கலடா கதிருங்கிற மாதிரி ஜானகியும் ஒரு பக்கம் வந்து கிச்சனில் இன்னும் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. மாயாவும் சீனும் வந்து தன்னந்தனியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கதிர் இப்படியெல்லாம் செய்வான்னு நினச்சி கூட பார்க்கலாமா அப்படின்னு சொல்லும்போது கதிர் வந்து பேசுகிறாங்க. நான் சொல்கிறது தான் செய்வேன், செய்யறது தான் சொல்லுவேன். இன்னொரு வாட்டி கார்த்தியை பற்றி தப்பு தப்பாக பேசினேன்னு வச்சுக்கடா, நான் மனுஷனாக கூட நடந்துக்க மாட்டேன்னு சொல்லி சீனு மாட்டுக்கு அங்கேருந்து போகிறாங்க. அப்போனா புவனேஸ்வரிக்கு வந்து கார்த்தியை பற்றி இருக்கிற நிலைமையெல்லாம் சொன்னால் அந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாங்களா, அப்போனா அவங்களுக்கு தான் நான் எல்லாத்தையும் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து தப்பான பையன்னு புவனேஸ்வரிக்கிட்டேயோ சொல்லான் இருக்காங்க கதிர்.